ப்ரொடியூசர் சார் தான் வந்துட்டு சொன்னாங்க, அது அவரோட கதை வந்து அவருடைய கதை, இதை நான் ஸ்க்ரீன் பிளே தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். நான் உடனே சொன்னேன், இந்த படம் பண்ணலாம் சார் அப்படின்னு. ஏன்னா அந்த அந்த கதையை அவ்வளோ சாதாரணமாக சொல்லிட முடியாது. அந்த கதையை அப்படி யோசிக்கிறது ஒரு கஷ்டமான விஷயம். பைப்போலார் டிசார்டருங்கிறது வந்து ஆக்சுவலாக எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. அது ஆழ் மனசில் போய் உங்களை சிதைக்கும் போது உங்களோட உங்களுடைய வெளிப்பாடு வந்து உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. அது என்ன ஆகும், எப்படி ஒரு கடத்தும் ஒரு மனிதனை எந்த இடத்துக்கு கடத்தும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அது எதில் வேணாலும் வரலாம். உதாரணத்துக்கு வந்து இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது குணா அவர்களுக்கு வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் போச்சு. பட் அவர் வந்து அதையும் மீறி லொக்கேஷன்ல இருந்து தனக்கு உடம்பு சரியில்லை அப்படி வந்து ஷூட்டிங் பண்ணிட்டே இருந்தார். நான் கூட கேட்டேன், வேணாங்க வேணா ஒரு வாரம் பிரேக் எடுத்துக்கோங்க, நீங்கள் வேற ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது, நீங்கள் டாக்டர் ஒரு தடவை பார்த்துங்க. அப்புறமா ஒரு ஒரு நாலஞ்சு நாள் பிரேக் எடுத்துக்கிட்டு அவருடைய இன்னொரு நண்பர் வந்து அந்த போர்ஷன்ஸ் வந்து டைரக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த அந்த நான் பார்க்கும்போது எனக்கு இந்த கதையை கேட்டோன்னா தான் ஞாபகம் வந்தது. அந்த பைப்போலார் டிசீஸ் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இப்படி ஒரு நம்மளுக்குள்ள ஒரு மனச்சிதைவு ஏற்படுற எல்லாமே வந்து ஒரு ரிஸ்கான விஷயம்தான். அவர் அதை எங்கே நான் என்னால் ஷூட்டிங் நின்றுமோ அப்படிங்கிற பயத்தில் உருவானதான் அவருக்கு. அது தனக்குத்தானே அந்த அந்த இதை டெவலப் பண்ணிக்கிட்டாரு. ஸோ முக்கியமான விஷயம் இந்த கதை. ஏன்னா இது வந்து சொசைட்டியில் இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு காலத்தில் சில மலையாள படங்களில் தான் நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். அப்படி இந்த மாதிரி விஷயத்தை ஹேண்டில் பண்ணது வந்து கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து ரொம்ப லைட்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, மனசு போல் மத்தாப்புன்னு ஒரு படம். பட் இது இதோட இதோட கோர் டீட்டெயிலை வந்து சொல்லும். இது சொசைட்டிக்கு மிக முக்கியமான தேவையான ஒரு விஷயம். ப்ரொடியூசர் செந்தில்வேலன் சார் வந்து இன்னும் அஞ்சாறு கதைகள் வச்சுருந்தேன் சார், எல்லா கதையிலையுமே நடிக்கிறேன் சார், கவலைப்படாதீங்க சார். அதே மாதிரி பேரரசு சார், சார் கண்டிப்பாக நான் சினிமாட்டோகிராஃபி பண்ணிடுறேன் சார், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பண்ணுறேன் சார். நான் ஒரு நல்ல கதைக்காக வெயிட் பண்ணிருக்கேன் சார். அந்த கதையை நான் தோளில் சுமக்கக்கூடிய மாதிரி இருந்ததுன்னா என்னால் பண்ண முடியும் சார். அந்த இதுக்காக தான் சார். ஏன்னா இவ்வளோ படங்கள் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் ஜஸ்ட் ரோல் கேமரா அதில் எனக்கு காசு கொடுக்குறாங்கன்னு பண்ணுறது வந்து என் தொழிலுக்கு நான் பண்ணுற நடத்துகிற ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். அது அதனால தான் நல்ல கதைக்காக வெயிட் பண்ணுறேன் சார். அதே மாதிரி நல்ல கதையை வந்து சொல்கிறார் குணாசூரன் மாதிரி டைரக்டர்ஸ். அதை வந்து நான் எப்படி வந்து வேண்டாம்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அஃப்கோர்ஸ் நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான், இதுக்கு முன்னாடி போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருக்கேன். பட் இந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட ஒரு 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்த சொல்லி அந்த விஷயத்தை கடத்துறாரு பாருங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குணா அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமா அவருடைய தமிழ். குணா வந்து ஆக்சுவலாக மல்டி டேலண்டட் பர்சன். அவரால் பார்த்தவங்களை படம் வரைய முடியும். அவர் ஒரு நல்ல டான்ஸர், அவருக்கு நல்ல இசை அறிவு இருக்குது, நல்ல பாடல்களை மென்ஷன் பண்ணி சொல்லுவார். சில நேரத்தில் சீனாக இருக்கும்போது இந்த பர்டிகுலர் சீனில் எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தால் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு அவரே யோசிச்சு சொல்லுவார். அதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்துருமா சார் நான் கேட்டுருவேன். அவ்வளோ வந்து ஒரு சென்சிபிளான பர்சன்.